வேலை இடலும் மயிலும் துணை. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. வேலும் மயிலும் துணை. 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 திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்திடை வெளுத்தநகை கருத்த குழல் சிவத்திதழ் மரச்சிறுமி விழிக்குநிகர் ஆகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்து ஒருத்தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சேலர்க்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்திரை கழற்குநிகராகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என்று உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனை கைமுகப் படக்கரட்ட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்து முளை தெரிக்கவரம் ஆகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என்று உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மேயாதும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடி யவர்க்கு ஒருவர் கெடுக்கிடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக் ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என்று உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தலத்திலுள கணத்தே ஆகுதி களிப்பின் உண வழைப்பது என மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது tamil பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைகுகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டினிடை பரக்கார விசைத்து அதிர ஓடும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர் பரிதி ஒளிப்பனிலவு ஒழுக்கு மதி ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்பொளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகுச்சி அடுத்தது இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்காருள் நேரும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளை யாடும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கு முனிவரர்க்கு மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்குமுறும் இடுக்கண்வினை சாடும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்துவரும் அரக்கர் உடல் கியாழுத்துவளர் பெருத்தகுடர் சிவத்ததியாடை எனச்சிகையில் விருப்பமேடு சூடும் திருத்தணியில் உதித்திடுத்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கு மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்குமுறும் இடுக்கண்வினை சாடும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனந்து உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சலத்துவரும் அரக்கர் உடல் கியாழுத்து வளர் பெருத்தகுடற் சிவத்ததையாடை எனச்சிகையில் விருப்பமையாடு சூடும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்கருள் நேரும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சுடர்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்பலை அடக்குதழல் ஒளிப்பொளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது tamil பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்கிகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்னுடைய உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டினிடை பறக்கார விசைத்து அதிர ஓடும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித் அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என் உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கணத்தெகாகுதி கழிப்பின் உணவழைப்பத்து என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்கவளை ஒரிக்கலாவு ஆகும். திருத்தணியில் உதித்தது அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பனைக்கைமுக படகரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்துமுளை தெரிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலறமேயாதும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. ஷாலர் கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எரிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்திரை கழற்குநிகர் ஆகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்திடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்திதழ் மரச்சிறுமி விழிக்குநிகர் ஆகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்திரை கழற்குநிகர் ஆகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சாலர்க்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எரிய உருக்கியழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தொந்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பருத்தமுலை சிறுத்திடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்திதழ் மரச்சிறுமி விழிக்குநிகர் ஆகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கணத்யாகுதி களிப்பின் உண வளைப்பத்து என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனத்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடி எவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித் அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மேயாதும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பனை கைமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் தின்னி களத்துமுளை தெரிக்கவரம் ஆகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சுடர்பரிதி ஒளிப்பனிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்பலை அடக்குதழல் ஒளிப்பொளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தத்து எனது முகட்டின் இடை பறக்கார விசைத்து அதிர ஓடும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது tamil பலகை இருக்கும் ஒரு கவிபுலவன் இசைக்கு உருகி வரைக்கிகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சலத்துவரும் அரக்கர் உடல் கேழுத்துவளர் பெருத்த குடர் சிவத்ததியாடை எனச் சிகையில் விருப்பமேடு சூடும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்குப் நன் முனிவரர்க்கும் மகப்பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண்வினை சாடும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்கருள் நேரும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்கருள் நேரும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சலத்துவரும் அரக்கர் உடல் கியாழுத்து வளர் பெருத்தகுடர் சிவத்த தியாடை எனச்சிகையில் விருப்பமேடு சூடும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகப்பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண்வினை சாடும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என்று உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தத்து என முகட்டினிடை பறக்கற விசைத்து அதிர ஓடும்.
திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது tamil பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சுடர்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்பலை அடக்குதழல் ஒளிப்பொளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எகிறு கடித்து வெளி விழித்து அலறமேயாதும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பனை கைமுகப் படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்துமுளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கணத்யாகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்கவளை வு ஆகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலை. துதிக்குமடி எவர்க்கு ஒருவர் கெடுகிடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனகிய ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தத்தது விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலை. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலை. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலை. பருத்தமுலை சிறுத்திடை வெளுத்த நகை கருத்தகுழல் சிவத்திதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தற்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்திரை கழற்குநிகர் ஆகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சாலர்க்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எரிய உருக்கியழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எந்து உளத்திலுறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என்று உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. தேரணி இட்டுப்புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேற் கூரணி இட்டணுவாகிக் கிரேஞ்சம் குலைந்தரக்கர் நேரணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்த சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லேயாகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாரைவேல் விண்ணையார் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கியாற்றவேல் சூர்மார்பும் குன்றும் தியாழைத்தவேல் உண்டே துணை. வேலும் மயிலும் துணை.